மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவ அன்னையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை இந்த பெரிய தொடரில், நீண்ட தொடரில் நாம் பார்த்துட்டு வரோம். பைபிளில் இருக்கின்ற பொருட்கள், பைபிளில் இருக்கின்ற வசனங்கள், இதோடு ஜெபமாலையை நாம் பொருத்தி இதை ஒரு வித்தியாசமான பார்வையில் நாம் இந்த தொடரில் பார்த்துட்டு வரோம். இந்த தொடர் முழுவதும் ஏறக்குறைய 100 வீடியோக்களுக்கு மேலே இருக்குது. ஜெபமாலை பக்திக்குள்ளே நம்ம வர்றதுக்காக அத்தனை வீடியோவும் எல்லாரும் பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதனால் எல்லாருக்கும் வசதியாக எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கும் இந்த இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டாலும் அதற்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்குது, நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். அன்பானவர்களே, நிறைய இடங்களில் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை வேறு வேறு வடிவங்களாக இருக்குது, வேறு வேறு வசனங்களாக இருக்குது. அதை எல்லாவற்றையும் நாம் ஜெபமாலைக்கு பொருத்துகிறோம். அப்படி தான் இந்த தொடர் முழுச நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு பைபிள் வசனம், அப்போஸ்தலர் பணி 6வது அதிகாரம் 8வது வசனம். முடியப்பர் அருளும் ஆற்றலும் நிறைந்தவராய் மக்களிடையே மாபெரும் அற்புதங்களையும் அருங்குறிகளையும் செய்து வந்தார். இதுதான் அந்த வசனம். அப்போஸ்தலர் பணி 6வது அதிகாரம் 8வது வசனம். முடியப்பர் ஆண்டவருடைய சீடர்களில் ஒருத்தர். அவர் அருளும் ஆற்றலும் நிறைந்தவராய், ரெண்டு வார்த்தை, அருள் ஆற்றல், இந்த ரெண்டும் நிறைந்தவராக இருந்திருக்கார். மூன்றாவதாக மக்களிடையே மாபெரும் அற்புதங்களையும், நான்காவதாக அருங்குறிகளையும் செய்து வந்தார். அதன் மூலம் திருச்சபை பரவியது, நற்செய்தி பரவியது. அவருக்கு தரப்பட்ட அந்த அருளாலும் ஆற்றலாலும் அவர் நிறைய அற்புதங்களையும் அருங்குறிகளையும் செய்தார். அதனால் திருச்சபை பரவியது, ஆண்டவரின் நற்செய்தி பரவுனுச்சு. இப்போ இங்கே சாதாரண மனிதர் முடியப்பர், அவருக்கு இந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய வல்லமை எங்கிருந்து வந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்டருந்து வந்துச்சு. ஆண்டவர்கிட்டருந்து வந்தனால அவர் என்ன செய்தார்? பெரிய பெரிய செயல்களை எல்லாம் செய்தார், அற்புதங்களையும் அருங்குறிகளையும். எப்படி அது செய்ய முடிந்ததா என்றால் ஆண்டவர் வழங்கிய அருளாலும் ஆற்றலாலும். அப்போ ஒரு சாதாரண மனிதர் கடவுளுடைய ஆண்டவருடைய அருளாலும் ஆற்றலாலும் நிரப்பப்பட்டால் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். இது அப்படியே மாதாவிற்கு பொருந்தும். பரிசுத்த அன்னைக்கு, தேவத்தாய், கடவுளை பெற்றெடுத்த தாய், சாதாரண மனிதருக்கு இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு வந்தோம், ராயப்பர், சின்னப்பர், மூன்றாவதாக முடியப்பர், இவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிசய செயல்களை, அற்புதங்களை, புதுமைகளை செய்யக்கூடிய வரத்தை கடவுள் கொடுத்திருந்தார். அப்படி என்றால் கடவுளை பெற்றெடுத்த தேவ தாய்க்கு கடவுள் எவ்வளவு சக்தியை கொடுத்திருப்பார்?
அந்த தாய் தருகின்ற இந்த ஜெபமாலைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும், எவ்வளவு சக்தி இருக்கும், ஆற்றல் இருக்கும். அப்போ ஒரு சாதாரண மனிதர் அப்போஸ்தலராகி ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டதால் மிகப்பெரிய அதிசயங்கள்லாம் செய்தார்கள். ஆனால் இந்த அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் பரிசுத்தமான தாயாக இருந்தவர்கள், இந்த உலகத்திற்கே தாயாக இருந்தவர்கள், கடவுளை பெற்ற கடவுளின் தாய், அந்த தாய்க்கு அப்போ எவ்வளோ வல்லமையை கொடுத்திருப்பார் கடவுள். சாதாரணமாக விட்டிருப்பாரா? சாதாரணமான அப்போஸ்தலர்களுக்கு கடவுள் மிகப்பெரிய வல்லமையை செய்யக்கூடிய அருளையும் ஆற்றலையும் எல்லாம் கொடுத்திருக்கார். அப்போ தன்னை பெற்ற தாய்க்கு எவ்வளோ வல்லமை கொடுத்திருப்பார்? அந்த தாய் தருகின்ற இந்த ஜெபமாலைக்கு எவ்வளோ வல்லமை இருக்கும், ஆற்றல் இருக்கும், அதிசயங்கள் இதன் மூலம் நடக்கிறது, மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நடக்குது, அருங்குறிகள் எல்லாம் இந்த ஜெபமாலையில் நடக்குது. தினம் தினம் எனக்கு ஃபோன் வருது, நான் ஜெபமாலை செஞ்சு எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது புதுமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பைபிளில் ஜெபமாலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வேறு வேறு வடிவங்களை வேறு வேறு வசனங்களாக ஜெபமாலை வியாபித்து இருக்குது பைபிள் முழுசும். அதை நாம் எடுத்து சொல்லி ஜெபமாலை பக்தியை பரப்ப வேண்டும். அன்பானவர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய தூதராக இருந்து இந்த ஜெபமாலை பக்தியை பரப்ப உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். நன்றி. மரியாயே வாழ்க.